அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலம்புரி சங்கை வச்சு பூஜை செய்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய அதீத பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் குறிப்பாக கடன் தொல்லை கண்ணுக்கு தெரியுமா தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது வலம்புரி சங்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வலம்புரி சங்கை வச்சு நாம் பூஜை செய்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின இன்னும் சுவாரஸ்யமான பயனுள்ள ஆன்மீக தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு இப்போ நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வலம்புரி சங்கை எப்படி பூஜை செய்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது வலம்புரி சங்கை வச்சு காய்ச்சலை குணப்படுத்துவது எப்படி, கடனை ஒழிக்கிறது எப்படி அப்படிங்கிறது குறித்தும் நாம் பார்க்கலாம். இது குறித்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது வலம்புரி சங்கு அப்படிங்கிறது வலம்புரி சங்கை வச்சு நாம் பூஜை செய்யறது அப்படிங்கிறது சிறப்புக்குரியது. பல பலன்கள் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வீட்டில் இந்த சங்கு அலங்காரமாக வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா குபேரன் அருள், மகாலட்சுமியின் அருள், நித்திய வாசம் தொடர்ந்து இருக்கும். கடலில் இருக்கக்கூடிய ஒரு வகை நத்தையின் கழிவு மூலமாக ஓடு போன்று உருவாகி வர்றதே சங்கு என்றாலும் குபேரன் அருளை பெற்று தரக்கூடிய வகையில் அமையப்பட்டிருக்கு. வலம்புரி சங்குல துளசி தீர்த்தமிட்டு பூஜை செய்து மங்கள ஸ்தானம் செய்தோம் அப்படின்னா நமக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் இருப்பின் போய்விடும். இதையே தர்ம சாஸ்திரம் சங்க மத்திய அப்படின்ற ஒரு பாடல்லையும் விளக்குகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கார்த்திகை சோமவாரத்தில் நூற்றி எட்டு சங்கு அபிஷேகத்தில் நடுவில் வலம்புரி சங்கு உருவில் குபேரன் இருப்பார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் சங்கு நாதத்தால் ஆழ்வார்கள் பக்தி பரவசம் அடைகிறது வேதாண்ட பெதுவி என்ற வார்த்தையால் குறிப்பிடுறாங்க. வாஸ்து தோஷம் இருக்கக்கூடிய வீட்டில் துளசி தீர்த்தத்தை சங்கில் இட்டு பிரதி வெள்ளிக்கிழமைகளில் தெளித்து வர தோஷம் விலகி நலம் உண்டாகும். செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய பெண்கள் செவ்வாய் தோறும் வலம்புரி சங்கில் பால் வைத்து அலங்கார பூஜை செய்து தோஷம் விலக திருமணம் நடந்துவிடும். அதே மாதிரி அதிக கடன் வாங்கியவர்கள் பௌர்ணமி தோறும் சங்குக்கு குங்கும அர்ச்சனை செய்து வர கண்ணுக்கு தெரியாமல் கடன் தீரும். பதினாறு வலம்புரி சங்கு கோலமிட்டு நடுவில் தீபம் ஏற்றிட கடன் தீரும். சுத்தமான உண்மையான வலம்புரி சங்கு பூஜிக்கப்படும் வீட்டில் பில்லி சூனியன்கள் ஏவல்கள் நெருங்காது ஓடிவிடும். ஒரு தெய்வத்துக்கு சங்கால அபிஷேகம் செய்யறதுனால பத்து மடங்கு அபிஷேகம் செய்த பலனை பெறலாம். பிறந்த குழந்தைக்கு ஜுரம் வந்தா சங்குல நீர் விட்டு ருத்ராட்சமிட்டு அது ஊறியதும் நீரை மட்டும் ஊட்டிவிட ஜுரம் தோஷங்கள் அனைத்துமே விலகும்.
பூஜை அறையில் ஒரு சிறு தட்டில் அரிசி போட்டு அதில் சங்கை வைத்து பூ பொட்டிட்டு வணங்கி வர்றதுனால உணவுக்கு பஞ்சமே வராது. இவ்வாறு சங்கு குறித்தும் அதன் பூஜை நடைமுறைகள் குறித்தும் பல வகைகளில் விளக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வலம்புரி சங்கை நாம் நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்து நாம் தொடர்ந்து பூஜை செய்து வந்தோம் அப்படின்னா தோஷங்கள் நீங்க பெறும், அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் அள்ளி தருவாங்க தேவி மகாலட்சுமி. நம்மளுடைய வீட்டில் மகாலட்சுமி வாசமும் செய்வாங்க. அப்போது செல்வ வளம் நமக்கு அதிகரிக்க செய்யும். தினமும் வலம்புரி சங்க வழிபட்டு வந்தா தோஷம் நீங்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி செல்வ வளமும் அதிகரித்து காணப்படும். தினமும் வலம்புரி சங்க வழிபட்டு வந்தா தோஷம் நீங்குவதோடு வலம்புரி சங்கில் துளசி கலந்த நீரை தினமும் காலை வேளையில தெளித்து வந்தா வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகளும் நீங்க பெறுங்க. இந்த வலம்புரி சங்கு பூஜையை செய்ய காலையிலேயே நாம குளித்து விளக்கேற்றி விட்டு செய்ய வேண்டும். வாரம் இரண்டு முறை அல்லது முடிந்தால் தினமும் கூட இந்த பூஜையை நாம செய்யலாம். வாரம் இரண்டு முறை என்றால் அதாவது செவ்வாய் மற்றும் வெள்ளி தினங்களில் செய்ய வேண்டியது அவசியம். ஆனால் இந்த சங்கு பூஜை செய்கிற நாளில் அசைவம் சாப்பிடக்கூடாது. முதல்ல நாம் சங்கு பூஜை செய்ய தீர்த்த பொடி தயார் செய்து செய்து கொள்ள வேண்டும். இந்த தீர்த்த பொடி எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஜாதிக்காய் ஒன்று, ஏலக்காய் ஐந்து கிராம், லவங்க பாத்திரி ஐந்து கிராம், லவங்கம் ஐந்து கிராம், பச்சை கற்பூரம் ஐந்து கிராம். முதல்ல ஜாதிக்காயை ஒரு அம்மிக்கல்ல போட்டு தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு மீதி இருக்கிறத எல்லாம் சேர்த்து மிக்சியில் போட்டு பொடி செய்து எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி பூஜை செய்ய ஒரு குறைபாடும் இல்லாத வலம்புரி சங்க வெள்ளித்தட்டில் வைத்து பூஜை செய்யணும். வெள்ளித்தட்டில் வைப்பதன் மூலமாக அந்த சங்கின் சக்தி பல மடங்கு உயர ஆரம்பிக்கும். அதன் பிறகு அந்த வலம்புரி சங்கில் மஞ்சள் குங்குமம் வைத்து அதுக்கு பிறகு வெள்ளித்தட்டிலேயே மஞ்சள் குங்குமம் வைத்து விட வேண்டும். இந்த வலம்புரி சங்க பூஜை அறையில் வைத்து பூஜை செய்ய வேண்டியது அவசியம். வலம்புரி சங்கில் ஒரு பூ வைத்து அதில் கொஞ்சம் தண்ணீர் விட்டு அதனுடன் பொடி செய்து வைத்திருக்கக்கூடிய தீர்த்த பொடியை சிறிதளவு எடுத்து அதனுடன் கலந்து விடுங்க. பிறகு நீங்கள் வீட்டில் எப்படி பூஜை பண்ணுவீர்களோ அதன்படி வெற்றிலை பாக்கு, ஊதுபத்தி, கற்பூரம் இவற்றையெல்லாம் வைத்து பூஜை பண்ணலாம். பூஜை செய்யும் போது ஒரு விரிப்பின் மீது அமர்ந்து விளக்கு அல்லது குத்து விளக்கு பார்த்து பூஜை செய்ய வேண்டியது அவசியம். பூஜையின் போது இந்த மந்திரத்தை சொல்வதும் அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை அல்லது ஐம்பத்தி நான்கு முறை சொல்லலாம். மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது மனதில் ஏதாவது நல்ல காரியங்கள் மனதில் நினைத்து விளக்கை பார்த்து மந்திரத்தை சொல்ல வேண்டும். மந்திரத்தை சொல்லி முடிந்த பிறகு வலம்புரி சங்கில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கொடுக்கலாம். நீங்கள் சொன்ன மந்திரத்தை அந்த தீர்த்தம் ஈர்த்து கொள்ளும். இந்த வலம்புரி சங்கை நாம் வணிகம் செய்யும் இடத்துலையும் வைத்து தொடர்ந்து பூஜை செய்து வந்தோம் அப்படின்னா செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சகல தோஷங்களும் விலக ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு இந்த வலம்புரி சங்கிற்கு நமக்கு அதீத பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வலம்புரி சங்கு தோன்றிய கதை அப்படிங்கிறது மிகவும் சுவாரஸ்யமானதுங்க. அதாவது தெய்வர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது பதினாறு வகை தெய்வீக பொருட்கள் வெளிவந்திருக்கு. சொல் வலம்புரி சங்கும் திருமகளும் வர மகாவிஷ்ணு இடக்கையில சங்கையும் வலக்கையில தேவியையும் ஏற்றுக்கொண்டார். இதே போல கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் வில்வித்தை கற்றுக் கொடுத்த சாந்திபனி முனிவருக்கு குருதட்சணையாக என்ன வேண்டும் அப்படின்னு கேட்டபோது குருவின் மனைவி கண்ணீர் விட்டபடி பஞ்சஜன் என்ற கடல் அரக்கன் அவர்களது ஒரே மகனை கடத்தி கொண்டு போய் கடற் பாதாள அறையில் வைத்திருக்கிறதாகவும் குருதட்சணையாக அவனை மீட்டு தரும்படியும் வேண்டினாங்க. கிருஷ்ணரும் பலராமரும் கடல் ராஜாவை அழைத்து வழிகேட்டு சென்று அரக்கனை எதிர்ப்பா எதிர்த்து போரிட்டு சாம்பலாக்கிவிட்டு குருமகனை மீட்டு தந்தாங்க. பஞ்சஜனின் சாம்பலே ஒன்று திரண்டு சங்காகியதால் சங்கிற்கு பாஞ்சஜன்யன் என்ற பெயர் ஏற்பட்டது. இதை வெற்றியின் சின்னமாக கிருஷ்ண பரமாத்மா கையில் எடுத்துக்கொண்டு ஊத தொடங்கினார். அவரது வாழ்க்கையில் இடம்பெற்ற பஞ்ச பாண்டவர்கள்ல ஐவருமே ஒவ்வொரு விதமான சங்கை வைத்திருந்ததாக பாகவதம் கூறுறது. தருமருடைய சங்கு அனந்த விஜயம், அர்ஜுனனுடையது வேத தத்தம், பீமனுடையது மகா சங்கமம், நகுலனுடையது சுககோஷம், மகாதேவனுடையது மணி புஷ்பகம். கடல்ல பிறக்கும் சங்குகள்ல மணி சங்கு, துவரி சங்கு, பாருத சங்கு, வைபவ சங்கு, பார் சங்கு, துயிலா சங்கு, வெண் சங்கு, பூமா சங்கு, திரிசங்கு என்று எட்டு வகை சங்குகள் இருக்கு. இவற்றில் வலம்புரி சங்கு தான் மிகவும் சக்தி வாய்ந்ததாக ஆகமமும் சாஸ்திரங்களும் சொல்வதை நாம பார்க்கலாம். அதே மாதிரி இந்த சங்குகள் ஒவ்வொரு தெய்வத்தின் கரங்களில் இருப்பதாக விகனச ஆகம விதியில் சொல்லப்பட்டிருக்கு. திருப்பதி பெருமாளுக்கு மணி சங்கம், ரங்கநாதருக்கு துவரி சங்கம், அனந்த பத்மநாப சுவாமிக்கு பாரத சங்கம், பார்த்தசாரதி பெருமாளுக்கு வைபவ சங்கம், சுதர்சன ஆழ்வாருக்கு பார் சங்கம், சௌரி ராஜா பெருமாளுக்கு துயிலா சங்கம், கலிய பெருமாளுக்கு வெண் சங்கம், ஸ்ரீ நாராயணமூர்த்திக்கு பூமா சங்கம் இருக்கு. valampuri sangu என்கிற கடல்வாழ் நத்தையின் கூட்டை வழிபட்டா நம்மை தேடி மகாலட்சுமி வருவாள் என்று வேத வாக்கியம் சொல்கிறது. நம்ம வீட்டில் வலம்புரி சங்கு பூஜை முறையாக நடைபெற்றா பிரம்மஹஸ்தி தோஷமும் அகன்று விடுகிறது. அதே மாதிரி வாஸ்து குறை வீட்டில் காணப்பட்டா மஞ்சள் நீரும் துளசியும் சங்கல இட்டு காலையில் தெளித்து விட்டா குறைகள் நீங்குவதாக ஐதீகமும் இருக்கு. முற்காலங்களில் மக்கள் செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்ததற்கு காரணம் வீடு கட்டும் போது ஐந்து வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மி வசிய பூஜை செய்து வலம்புரி சங்கை வீட்டு நிலை வாசற்படியில வைத்து நடுஹாலில் சங்கு ஸ்தாபன பூஜை செய்து திருமகள் மற்றும் வாஸ்து பகவானை வழிபட்டாங்க. எந்த குறைவும் இல்லாமல் அவர்களால் வாழவும் முடிந்தது. நாற்பத்தெட்டு நாள் தினமும் செய்ய விருப்பம் இருக்கிறவங்க காலை உடற் சுத்தம் செய்துவிட்டு வலம்புரி சங்க சுத்தமான நீரில் அலம்பி சந்தனம் குங்குமம் இட்டு பிளந்த பாகம் வெளிப்பக்கமாக வைத்து மஞ்சள் பொடி சிறிது இட்டு நீர் ஊற்றிய பின் மந்திரத்தை உபசரித்து மூன்று முறை சொன்ன பிறகு இந்த குபேர நாம அப்படின்ற சங்கில குபேரனை அழைக்க வேண்டும். பிறகு ஓம் நவநிதி தேவதாய நம சகல ஆராதனை ஸ்வர்சித்தம் என்று சிவப்பு மலரை போட வேண்டும். இவ்வாறாக நாம் செய்யக்கூடிய பட்சத்தில் நமக்கு அனைத்து வித வளங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை.